தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். கோவை விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கோவை விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மின்னஞ்சல் மூலம் கோவை விமான நிலைய இயக்குநருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இருக்கிறார். மாரியப்பன், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, கடந்த மாதம் முதலே, அதாவது கடந்த மாதமும் இதே போன்ற ஒரு வெடிகுண்டு மிரட்டலானது மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதாவது கோவை மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 40 விமான நிலையங்களில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மின்னஞ்சல் மூலமானது கடந்த மாதமே ஒரு மிரட்டலான வந்திருந்தது. அது வந்து பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு அவை பொய்யான மெயில் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு இருந்து வந்த சூழ்நிலையில் இன்றும் அதே போன்ற ஒரு மெயிலானது வந்திருக்கிறது. அதாவது கோவை விமான நிலையத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக அந்த மெயிலானது வந்திருக்கிறது. அந்த மெயிலில் கோயம்புத்தூர் விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் இது எந்நேரமும் வெடிக்கலாம் எனவும் அந்த ஒரு அச்சுறுத்தலானது கொடுக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அந்த விமான நிலையத்தினுடைய இயக்குநர் அவர்கள் ஒரு தலைமையில் விமான நிலையம் முழுவதுமே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதை தொடர்ச்சியாக கண்காணித்து வந்தனர். இது மட்டுமல்லாமல் மோப்பநாய் உள்ளிட்ட மோப்பநாய் மற்றும் செக்யூரிட்டி கார்ட்ஸ் சொல்லக்கூடிய அவர்களுடைய உடனடியாக மோப்பநாய் உதவியுடன் உள்புறமாக அனைத்து இடங்களிலும் சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சோதனை அடிப்படையில் தற்போது வரை வெடிகுண்டு வைப்பதற்கான எந்த ஒரு தடயமும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக தற்போது விமான நிலைய அதிகாரிகளுக்கு தொடர்ச்சியாக அறிவித்தலான வழங்கப்பட்டு வருகிறது. இதே கடந்த மாதமும் இதே போன்ற மிரட்டல் வந்த சூழ்நிலையில் தற்போது இந்த மாதம் அதே மாதிரி ஒரு மிரட்டல் மெயிலானது வந்திருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கோவை விமான நிலையம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் 40க்கும் மேற்பட்ட விமான நிலையங்களில் இது போன்ற மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுத்திருப்பதாக மக்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.